மக்களே வணக்கம் மக்களே. நமது தென்காசி மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பழைய குற்றாலத்திலிருந்து கரிசல் ஓடை வழியாக, அதாவது பாறைக்குளம் வழியாக மத்தாளம்பாறை சோகோ மென்பொருள் நிறுவனத்திற்கு அருகே கரிசல் ஓடை வந்து இரு பிரிவாக குளங்களுக்கு வந்து தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது. இந்த ஓடையானது பல ஆண்டுகளாக தூர்வாரப்படாமல் யாரும் கண்காணிக்காமல் இந்த ஓடையானது கிடப்பில் போடப்பட்டு தண்ணீர் செல்ல வழிவகை இல்லாமல் இருந்தது. இதை சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் மற்றும் விவசாய பெருமக்கள் நமது அமைப்பை, இயற்கை வள பாதுகாப்பு அமைப்பை நாடுகிறார்கள். நாம் அந்த ஓடையை தத்தெடுத்து பல போராட்டங்கள், பல முயற்சிகள், பல மனுக்கள் என்று பல செயல்பாடுகள் செய்து தற்போது இந்த ஓடையானது தூர்வாரப்பட்டு வருகிறது. ஆனால் சமூக வலைதளங்களில் சில நபர்கள் இந்த ஓடையை நாங்கள் தான் தூர்வாரினோம் என்று சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகிறார்கள். நாங்கள் இதை செய்தோம், எங்கள் அமைப்பை பெருமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை பதிவிடவில்லை. அரசியல் பிழைப்பு எதற்கு என்பதற்காகத்தான் இந்த பதிவை பதிவிடுகிறோம். ஓட்டு பிச்சை அரசியல் எதற்கு என்பதற்காகத்தான். ஏனென்றால் பாறைக்குளம் அருகே ஒரு ஓடையானது உடைந்து செல்கிறது மழை நேரத்தில். அப்போது சமூக ஆர்வலர்கள், விவசாய பெருமக்கள் என பலரும் இந்த ஓடை உடைந்து செல்கிறது, உடைந்து செல்கிறது என்று கூக்குரல் விடுகிறார்கள். அப்போது ஏன் இவர்களுக்கு செவி கேட்கவில்லையா அல்லது கண்பார்வை குறைபாடா? பாறைக்குளம் அருகே தண்ணீர் செல்லும் வழிப்பாதையை சில மர்ம நபர்கள் அடைத்து விட்டார்கள். அப்போது இதை அடைக்கிறார்கள் அடைக்கிறார்கள் என்று பொதுமக்கள், விவசாய பெருமக்கள் என பலரும் கூக்குரல் இட்டார்கள். அப்போது இவர்கள் காதுகளுக்கு கேட்கவில்லையா இல்லை கண் பார்வை குறைபாடா? இது சம்பந்தமாக நமது அமைப்பு ரீதியாக குற்றாலம் காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுக்கப்பட்டு அந்த தடையானது உடைக்கப்பட்டது. அடுத்தது இயற்கை சீற்றங்களால் ஆங்காங்கே பண ஓலைகள் அடைக்கப்பட்டு தண்ணீர் செல்ல வழிவகை இல்லாமல் இருந்தது. இது சம்பந்தமாக சமூக ஆர்வலர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் விவசாய பெருமக்களோடு அந்த ஓடையின் வழிப்பாதையில் உள்ள தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டது. மக்கள் கூக்குரலிட்ட குரல்கள் இவர்களுக்கு செவிக்கு கேட்கவில்லையா அல்லது கண் பார்வை குறைபாடா? சோகோ மென்பொருள் நிறுவனத்தின் உள்ளே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் இயற்கை வள பாதுகாப்பு மற்றும் சமூக ஆர்வலருடன் கள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அப்போது ஆங்காங்கே உள்ள ஓடை குறுகலை பற்றி எடுத்துரைத்தோம். அதற்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கிறோம் என்று எங்களிடம் மொழி அளித்தார்கள். அதையும் தீர்வு காணுங்கள், தீர்வு காணுங்கள் என்று விவசாய பெருமக்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கூக்குரல் விட்ட குரல்கள் தாங்களுக்கு கேட்கவில்லையா அல்லது கண் பார்வை குறைபாடா? சோகோ மென்பொருள் நிறுவனத்தின் அருகே கரிசல் ஓடை இரு பிரிவாக தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது. அதில் செனத்தா புதுக்குளம் செல்லும் தண்ணீர் செல்லும் வழிப்பாதையை மர்ம நபர்கள் அடைத்தடைத்து வைத்து விட்டார்கள். இது சம்பந்தமாக திப்பனம்பட்டி ஊர் பொதுமக்கள் என விவசாய பெருமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் என பலரும் இந்த தடையை உடைத்து எறிந்தார்கள். அப்போது இதை கண்காணிங்கள் கண்காணிங்கள் என்ற கூக்குரல்கள் உங்கள் காதிற்கு கேட்கவில்லையா அல்லது உங்கள் கண் பார்வை குறைபாடா? இன்னும் எத்தனையோ சட்ட ரீதியான போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த ஓடையில் அப்போதெல்லாம் தங்கள் காதும் கண்ணும் பார்வை இல்லாமல் காது கேட்காமல் இருந்த நிலையில் தற்போது சமூக ஆர்வலர்கள் மற்றும் விவசாய பெருமக்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் இயற்கை வள பாதுகாப்பு அமைப்பின் மூலமாக ஓடையானது தூர்வாரப்பட்டு வருகிறது. இதில் தாங்கள் வந்து நின்று நாங்கள் தான் செய்தோம் என்று சமூக வலைதளங்களில் புகைப்படங்கள் பதிவிட்டு வருவது எந்த வகையில் நியாயம்? இத்தனை ஆண்டு காலமாக தாங்கள் எங்கே சென்றீர்கள்? நாங்கள் கேட்கும் கேள்வி என்னவென்றால், மட்டும் இந்த அரசியல் பிச்சை கேட்கும் செயல் எதற்கு? பாதையை உருவாக்குவதற்குத்தான் வலிமை வேண்டுமே தவிர பயணிப்பதற்கு அல்ல என்பதை ஒரு மூடற்ற அரசியல்வாதிகள் தாங்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நமது இயற்கை வள பாதுகாப்பு அமைப்பின் சார்பாக நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். ஆதலால் பொதுமக்களும் இந்த விளம்பர பிரியர்களை தவிர்த்து சமூகத்திற்காக, பொதுமக்களுக்காக ஒரு உன்னதமான ஒரு உணர்ச்சிகரமான அரசியல் செய்யும் கள போராளிகளை மக்கள் வரவேற்க வேண்டும். மக்கள்தான் ஆதரவு கொடுக்க வேண்டும். இப்படி அரசியல் பிச்சை நோக்கத்தோடு செயல்படும் அரசியல்வாதிகளையும் தகர்த்தெறிய வேண்டும் என்று பொதுமக்களை இயற்கை வள பாதுகாப்பு அமைப்பின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.